தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து நமக்கு சாதகமான நேரம் எப்போ வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதா எல்லாருமே ஜாதகம் பார்க்குறோம். அதே மாதிரி சாதகம் இல்லாத நேரம் வந்தால் அதை எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறது சில பேருக்கு ஐடியாவே இல்லாம தான் நிறைய தொழிலில் நஷ்டத்தை சந்திக்கிறோம், குடும்ப வாழ்க்கை நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இப்போ ஏற்பட்ட சூழல்ல ஒரு பேட் டைம் வந்தால் எப்படி அதை தக்க வச்சுக்கலாம், அது இந்த மாதிரியான டைம் பீரியட்ல பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ராகுட இணைகிறார். ஏன்னா செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ராகும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எதிர்மறையான ஒரு கிரகங்கள்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரெண்டும் இணைஞ்சதுன்னா அதீத கோபமும் நிறைய சங்கடங்களையும் குடும்ப வாழ்க்கையிலையும் தொழிலையும் நிறைய சங்கடங்களை கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட சூழல்ல இந்த காலகட்டம், அது இந்த நாற்பது நாள்ல என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போறாங்க, என்ன மாதிரியான கவனமா நம்ம இருந்தா இந்த காலகட்டத்தை நமக்கு தகுந்த மாதிரி மாத்தலாம் அப்படிங்கிறத மிக டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா துலா ராசி, துலா ராசி பொறுத்த வரைக்கும் சுக்கிரனை அதிபதியாய் கொண்ட ராசி. இந்த ராசியில பிறந்த நீங்க அதீதமான போராட்டங்கள், அதீதமான பிரச்சனை ஆல்ரெடி சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. இப்பேற்பட்ட சூழல்ல இந்த ராகு செவ்வாய் ஆறாவது இடத்துக்கு peyarchi செவ்வாய் வந்து ராகுட இணைகிறார். கிட்டத்தட்ட இந்த நாற்பது நாள் என்னங்க நடக்கும், என்னங்க மாற்றங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள். ஆனா மெயினா வந்து நீங்க தன்மையில் பார்த்திருப்பீங்க, நான்கு விஷயங்களை நீங்க கவனிக்கணும். அந்த நான்கு விஷயங்கள்ல முதல் விஷயமா பார்த்தோம் அப்படின்னா மெயின் வந்து நம்ம எல்லாருடைய லைஃப்லயுமே மிக முக்கியம்னா தொழில், வருமானம் தான். அது பிஸ்னஸ் பண்றவங்களுடைய எண்ணங்கள், சிந்தனை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு என்னன்னா நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கும். அதனால முதலீடுகளை போடுறதுக்காக பல கடன்களை வாங்குவாங்க, தொழில் விரிவுபடுத்துறதுக்கு சில ஆலோசனைகளை கேட்டு போய் பண்ணுவாங்க. அதுல பெரிய நஷ்டங்களை சந்திக்கிற மறுபடியும் திருப்பி ஏதோ ஒரு வழியில ரொட்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த சூழல்ல மெயினா வந்து இந்த ஷார்ட் பீரியட்ல நீங்க அந்த முதலீடுகளை அவாய்ட் பண்ணிக்கிங்க. வரவு செலவு கடன்களை வாங்கி இந்த காலகட்டத்தில் எதையுமே செய்யக்கூடாது. தொழிலை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கிற சூழலை அப்படியே கடந்து வாங்க, பெருசா ஒன்றும் பெரிய பாதிப்புகள் வராது. அதை நீங்க கடன் வாங்கி பண்ணா கண்டிப்பா அது மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஏன்னா ராகு செவ்வாய் இணைவு முன்கோபத்தை அதிகப்படுத்தும், அவசர முடிவுகள் எடுக்க தோணும், செய்ய செய்ய வைக்கும், அது பகையாளிகளை அதிகப்படுத்தும். இதை மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலை செய்யறவங்க எல்லாம் பார்த்தோம்னா நிறைய பேருக்கு வேலை இல்லாம கஷ்டப்படுவாங்க. வேலை இருந்தும் வேலையில திருப்தி இல்லாம இருக்கிறவங்களை பார்ப்போம். ஒரு சிலருக்கு இடைப்பட்ட காலத்துல வேலையை விட்டு கம்பெனி விட்டு நிறுத்திட்டாங்கன்னு சொல்றவங்களே நம்ம கேட்கிறோம். இப்பேற்பட்டவங்களை இந்த காலகட்டங்கள்ல இருக்கிற வேலையை விடக்கூடிய ஒரு சூழல் வந்தாலும் விடக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு தக்க வைக்க பார்க்கணும். அப்படி அந்த சூழல்ல வந்து உங்களை வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னா வெளியூர் பயணங்களுக்கு வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ராகு வந்து வெளியூர் பயணங்களை அதிகப்படுத்தும், செவ்வாய் வந்து உள்நாட்டு பயணத்தை அதிகப்படுத்தும். அப்போ ஃபேமிலி விட்டு கொஞ்சம் வெளியே இருக்கக்கூடிய சூழலை உருவாக்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதே மாதிரி ரெண்டாவது மிகப்பெரிய கவனிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா மெயினா வந்து நமக்கு வேலை வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த குடும்ப வாழ்க்கையில நிறைய பேருக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யுதுங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு என்னைய வந்து புரிஞ்சுக்கக்கூடிய கணவர் இல்லையே, என்னை புரிஞ்சுக்கக்கூடிய மனைவி இல்லையேன்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இன்னைக்கு பொருத்தம் பார்த்து மேரேஜ் பண்றாங்க, அல்லது பொருத்தம் பார்க்காம பண்றாங்க, அல்லது விரும்பிய லவ் மேரேஜ் எல்லாம் பண்ணி இன்னைக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழக்கூடியவங்க நிறைய பேர் பார்க்குறோம். அதனால நிறைய பிரச்சனை இன்னைக்கு குடும்பத்தில் ஆகி போச்சு. வருமானம் இருந்து நிம்மதி இல்லாத சூழல். அப்போ இந்த குடும்ப சூழல்கள், இந்த ராகு கேது ராசியில பன்னிரெண்டாவது வீட்டுல விரயத்துல கேது, கிட்டத்தட்ட ஆறுல ராகு, கிட்டத்தட்ட செவ்வாய் வேற இணைகிறார். அப்ப இந்த வீண் வாக்குவாதங்கள் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்குள்ள எண்ணங்கள் சிந்தனைகளை அதை வந்து பிரதிபலிக்கலாம். அதனால வீண் வாக்குவாதங்களை அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஜாமீன் கையெழுத்து போக்குவரத்து உங்க குடும்ப உறுப்பினர்கிட்ட யார்ட்டையும் நீங்க இது பண்ணிக்க வேண்டாம், கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. மூன்றாவது கவனிக்கக்கூடிய விஷயங்கள் இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகள். நிறைய பேருக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருமண தடை அதிகமாயிட்டே இருக்கு. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ப்ரொஃபைல் பாக்குறாங்க, மேட்சிங் பாக்குறாங்க, பொருத்த வரமாட்டேங்குது, செவ்வாய் தோசை இருக்கு, ராக்கிய தோசை இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய அவாய்ட் பண்றாங்க பாத்தீங்களா. இந்த நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தை அந்த அந்த தோய்வு கொஞ்சம் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. பட் இருந்துட்டாலும் கூட உங்களுக்கு ஒரு சில வாய்ப்பு நன்மையும் கட்டாயமா இந்த டைம்ல ஏற்படும். திருமண விஷயங்களை பொறுத்தவரைக்கும் சில விஷயங்களை விட்டு கொடுக்கணும். என்னன்னா படிப்போ வேலையோ அல்லது உங்களுடைய சொந்தத்தை விட்டு அந்நிய சொந்தத்துல பொண்ணு மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா கட்டாயமா இந்த டைம்ல அமையுங்கிறதையும் மைண்ட்ல வச்சு. நான்காவது கவனிக்கக்கூடிய விஷயங்கள் ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன தோய்வு தான், பெரிய தோய்வுலாம் இல்லை. இருந்தாலும் இந்த டைம்ல உயர் ரத்த அழுத்த பிரச்சனை, blood pressure, high blood pressure அதனால அவதிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபத்தினால அந்த உடல் உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனை அவதிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்கின் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை மட்டும் நீங்க இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் கவனிச்சுக்கணும். கொஞ்சம் நிதானத்தோட செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த நாற்பது நாள் அப்படிங்கிறத மிகப்பெரிய பாதிப்பு இல்லாம கடந்து போயிடலாம். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டீட்டெயிலா வந்து இப்போ இந்த ராகு செவ்வாய் இருந்தா என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பொதுவாக வந்து இது வந்து கோச்சாரம். கோச்சாரத்துல வந்து கிரகங்கள் நம்ம சொன்ன மாதிரி எப்பவுமே மாறிட்டே இருக்கும். மாறுறதை வச்சு நம்ம வந்து முடிவெடுக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த ராகு செவ்வாய் இருக்கக்கூடிய வீடு இப்போ பார்த்தீங்கன்னா குருவுடைய வீடு. அந்த குரு இருக்கக்கூடிய இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா மேசத்துல, அடுத்த ரிஷபத்துக்கெல்லாம் பயிற்சி ஆவார். இப்படி மாறிட்டே தான் இருக்கும். இப்போ கிரகங்களுடைய பயிற்சி அப்படிங்கிறது பொதுவாக நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ அந்த நடந்துட்டே இருந்துட்டா கூட என்னுடைய தொழில் ஏன் எனக்கு இந்த அளவு வளம் பெறலை, நான் இப்போ நான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தொழில் சரியா இல்லையா அப்படின்னு தெரியாம ஒரு சிலர் பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு ஃபுட் ரிலேட்டடான தொழில் பண்ணால் நல்லா இருக்கும். ஆனால் அவர் பண்ணிட்டு இருக்கிறது வந்து அக்னி லைன்ல இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர் ராசி இருக்கும், பட் அவர் என்ன பண்ணுவார், நெருப்பு ராசி இருந்தக்கூடிய தொழில் அவங்க பண்ணிட்டு இருப்பார். இப்படி பட்டு ஆப்போசிட்டா சில வேலையெல்லாம் பண்றப்போ நமக்கு என்னன்னா பெரிய அளவுக்கு தொழில் வளர்ச்சி இருக்காது. அப்போ ஒரு மாதிரி மந்தமாவே பயணிப்போம். ஒரு சிலர் நல்லா படிச்சிருப்பாங்க, அவங்க படிச்சதுக்கு சம்மந்தமில்லாத வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு சிலருக்கு அமையும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதே மாதிரி ஒரு சிலருக்கு கரெக்டான திருமணம் திருமணம் ஆக வேண்டிய நேரத்தில் திருமணம் ஆகணும், ஆக ஆகாம தள்ளி போயிட்டே இருக்கும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு தள்ளி போயிட்டே இருக்கும். இப்பெல்லாம் நிறைய தடைகள் ஒரு சிலருக்கு இருக்கும். இல்லைன்னா ஆரம்ப காலத்துல இருந்தே லைஃப்ல நிறைய சங்கடங்கள் அனுபவிச்சுட்டே இருக்குங்க. பல அவமானங்களை சந்திச்சுட்டு இன்னும் எனக்கு வெற்றிங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குங்கிறவங்களையும் பார்க்குறோம். அப்ப இத்தனை விஷயங்களுக்கு ஒரே விடை என்ன அப்படின்னா நம்மளோட சுய ஜாதகம். ஏன்னா நம்ம திசா புத்தி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்க கம்பல்சரி தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகம் நீங்க எப்படி ராசி பலன் பாக்குறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு இப்ப என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, உங்களுக்கு அந்த ராசிநாதன் அந்த புத்தி வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு ஃபேவரா இருக்கா, அல்லது திசை வந்து உங்க ராசிக்குரிய அமைப்புல எந்த அளவுக்கு ஃபேவரா இருக்கு, இதெல்லாம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தை என்னெல்லாம் செய்யலாம், என்ன பண்ணா எனக்கு நமக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்குங்கிறத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ண ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்க சுய ஜாதகம் டீட்டெயிலாக செக் பண்ணுங்க. உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சம் நம்மளை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்துல ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்கு. நேரில் வரனாலும் வாங்க. இல்லைங்க என்னால் நேரில் வர முடியாது அப்படின்னா உங்களுக்கு ஃபோன் கன்சல்டிங் அற்புதமான ஒரு ஆப்ஷன் இருக்கு. வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வாட்ஸ்அப்லேயே ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் ஃபாலோ பண்ணுற அனுப்புகிற மெசேஜை ஃபாலோ பண்ணுங்க. சொல்கிற மாதிரி நீங்கள் அதுக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்கள் சுயஜாதகம் நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டு என்னெல்லாம் பண்ணால் நல்லா இருக்குங்கிற டீட்டெயிலாக தெரிஞ்சுட்டு பயணம் செய்ய கட்டாயமாக நல்லது நடக்கும். கண்டிப்பாக இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்களில் அடுத்தடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.